வணக்கம், வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி ரவா கிச்சடி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். முதல்ல 1.5 கப் ரவை எடுத்து ஒரு கடாயில் நல்லா வதக்கி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், முதல்ல எண்ணெய் ஊற்றி நல்லா ரவையை கொஞ்சம் நல்லா வறுத்தா தான் அதனுடைய டேஸ்ட்டு நல்லா வரும் நம்மளுக்கு பல பலன்னு. அதுக்கப்புறம் அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், ஒரு ஸ்டார் மக்கு போட்டேன். நீல வாக்கில் வெங்காயம் அரிஞ்சு போட்டாச்சு. இதையும் கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, இது கூடவே புதினாவும் கொஞ்சம் போட்டுக்கணுங்க. புதினா நான் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் போட்டு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பச்சை மிளகா, மஞ்சாத்தூள் இதெல்லாம் வதக்கி விட்டுட்ட பிறகு தான் நம்ம இந்த காயங்களை போட்டு சேர்க்கணும். நான் வெறும் பச்சை பட்டாணியும் கேரட்டை தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது மாதிரி போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லா வரும். அது மட்டும் தான் போட்டிருக்கேன். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, ஏன்னா இது கொஞ்சம் நேரத்தில் வதங்கி நம்மளுக்கு வெந்துடும். கேரட்லாம் கொஞ்சம் ஒரு 5 செகண்ட்லேயே வெந்துடும். அது பார்த்திங்கன்னா முக்கால் பதம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நான் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு ஊற்றிக்கினேன். உப்பு போட்டு இது நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம ரவையை போடணும். ரவையை போடும்போது நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி முட்டியுமா ஆகிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ இந்த பக்கம் வரும்போது நீங்கள் மூடி வச்சுட்டு சிம்மரில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா அது பாருங்கள், பல பல பலன்னு அவ்வளோ நல்லா வந்திருக்கு கிச்சடி. டேஸ்ட்டும் வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதையும் போட்டுட்டு கூட ஒரு நெல்லிக்காய் ஜூஸு, வெள்ளரிக்காய், தேங்காய் சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்கும். இதனுடைய அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.